தினம் நம்ம பார்க்குற இந்த சோஷியல் மீடியா, யூடியூப் ஷார்ட்ஸு இதெல்லாம் வந்து நம்மள ஒரு எமோஷனை வந்து உண்டாக்குதுங்க. எப்படின்னா, நம்ம லைஃப்ல இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கே மாட்டோம், இவங்க பண்ணும் போது அது இதெல்லாம் நம்ம பண்ணாம போயிட்டோமே அந்த மாதிரி ஒரு உணர்ச்சி கொண்டு வருதுல, அதுக்கு பேர் ஃபோமோன்னு சொல்றாங்க. அது ஒரு எமோஷன், ஒரு கைண்ட் ஆஃப் ஹாப்பினஸையும் சேடையும் கொடுக்குற எமோஷன் சொல்றாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம் போகலாம். FOMO என்பது ஒரு ஆன்சிட்டி, ஒரு எப்படி சொல்றது, fear fear of missing out. மற்றவங்களை பண்றதை நம்ம பண்ண முடியலையே ஒரு கவலை வருதுல, அதுதான் பேர் FOMO. இந்த FOMO எதனால வருதுன்னு பாத்தீங்கன்னா, சோசியல் மீடியானால தாங்க நிறைய வருது. அவன் என் ஃப்ரெண்ட்ஸ் அங்க போயிருக்கானே, என்னால போக முடியலையே, இவங்க அங்க போயிருக்காரு, அவன் அந்த செலிபிரிட்டி அங்க போயிருக்கா, அதனால என்னால போக முடியலையே, அந்த மாதிரி ஒரு செட் சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆகுது. அதனாலே நமக்கு மனம் வந்து சேட்னஸை கொண்டு வருது, ஒரு பதட்டத்தை கொண்டு வருது. அதான் ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்னு சொல்றாங்க. இந்த பதட்டத்தையும் ஆன்சைட்டியும் போக வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் இந்த கூகுள், என்னெல்லாம் பண்ணணும் இந்த நெட்ஒர்க்ல சொல்றாங்கன்னா, உங்களுக்கு விருப்பமான விஷயங்களை தினமும் பண்ணுங்க, இந்த சோசியல் மீடியாவை குறைச்சிக்கோங்கன்னு சொல்றாங்க. நெட்ஒர்க் அப்படின்னா, அதாவது ரிசர்ச் படி ஃபோமோக்கு எப்படி வழினா, உங்களுக்கு விருப்பமான விஷயம் எதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த விஷயங்களை பண்ணுங்க, FOMO வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது, கொஞ்சம் கம்மியாகும். அதே மாதிரி சோசியல் மீடியாவை கொஞ்சம் அளவா யூஸ் பண்ணுங்க, ரொம்ப அவங்க அந்த எக்ஸ்ப்ளோர் பண்றதை பார்க்காதீங்கன்னு சொல்றாங்க, உங்களுக்கு ஆர்வம் அதிகமா வரும்னு சொல்றாங்க. அதே மாதிரி யோகா, மெடிடேஷன், எக்ஸசைஸ்லாம் பண்ணுங்க, ரொம்ப திங்க் பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க இந்த FOMO போறதுக்கு. FOMO என்பது வந்து எல்லாருக்கும் வரதாங்க செய்யும் சோசியல் மீடியா யூஸ் பண்றதுனால. நம்ம வந்து அதை கட்டுப்பாடுப்பா கட்டுக்கோப்பா வச்சிருக்கணும். நம்ம ஷேரை, நம்மளுடைய ஒப்பீனியனை ஷேர் பண்ணதெல்லாம் கரெக்டு தான். நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்றது நிறைய பார்க்காம நம்மளுடைய விஷயங்கள் நம்ம எப்படி சொல்றது, மகிழ்ச்சியை வந்து மகிழ்ச்சிக்கு நேரம் ஒதுக்கணும். அது FOMO தானா போயிடலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் இந்த சேனல்ல போடுவேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வீடியோஸ் நிறைய வரும், ஃபாலோ பண்ணிக்கோங்க.